அதன் பிறகு இப்படி உட்கார்ந்துக்கணும். இது சுகாசனம் என்று பேரு. நாம் சப்பளாங்கோல் போட்டு உட்காருதுன்றமே அதே போல உட்காந்துக்கணும். உட்காந்துட்டு வலது உள்ளங்கைய தொப்புளுக்கு நேரில் வச்சுட்டு இடது உள்ளங்கைய வலது காது மேல வைக்கணும். முகம் நேராக இருக்கணும். இதே போல 5 தடவை மூச்சு விடணும், மெதுவாக அழுத்தமாக. ஆனா மூச்சு பிடிக்கக்கூடாது. அதன் பிறகு இடது உள்ளங்கைய தொப்புள் மேல வச்சுட்டு வலது உள்ளங்கைய இடது காது மேல வைக்கணும். இப்போ அதே போல 5 தடவை மூச்சு இழுத்து விடணும். இந்த முறையில மூச்சு இழுத்து விடும்போது வலது பக்கத்துல இருக்கக்கூடிய நுரையீரல் இடது பக்கமாகவும் பின் பக்கமாகவும் விரியுது. அதே போல இடது பக்க கையை வைக்கும்போது இடது பக்கத்து நுரையீரல் வலது பக்கமாகவும் பின் பக்கமாகவும் விரியும். அதன் பிறகு ரெண்டு கைகளையும் ரெண்டு காது மேல பொருத்திக்கிறோம். அதே போல 5 தடவை மூச்சு விடும்போது பின் பக்கத்துல 2 நுரையீரலும் விரியறது நீங்க செய்து பார்க்கிற போது நல்லா தெரியும். மெதுவாக ரிலீஸ் பண்ணணும். அதன் பிறகு ரெண்டு காது மேலையும் அந்தந்த பக்கத்து கை அந்தந்த காது மேல வர்ற மாதிரி இப்படி வைக்கணும். இப்போ 2 நுரையீரலும் மேல் பக்கமாக விரியறதை நீங்க செய்து பார்க்கிற போது கவனிச்சு பாருங்க.
அவ்வளோதான். கடைசியாக இதெல்லாம் செய்கிற போது கையில் நல்ல சக்தி தேக்கமுற்று இருக்கும், ஜீவகாந்த சக்தி. அதை கண்களுக்கும் பயன்படணும். அதனால கண்களை முதல்ல மூடிட்டு அது மேலே இந்த உள்ளங்கையால் பொருத்தி அதே போல 5 மூச்சு போடணும். இப்போ நம்முடைய நுரையீரல் எல்லா பக்கங்களுக்கும் நன்றாக விரிந்து உள்ள இருக்கக்கூடிய நரம்புகளெல்லாம் நல்லா இயங்கி இது ஆஸ்மா இன்னும் மற்ற நுரையீரல் சம்பந்தப்பட்ட அத்தனை நோய்களும் போகும், சைனஸ் ட்ரபிளும் வராது, எல்லா விதமான அலர்ஜியும் இதனால குணப்படுத்திக் கொள்ளலாம்.